ஒரு பாம்பு தச்சு வேலைகள் நடக்கிற இடத்துக்குள்ள நுழைஞ்சு உள்ள இருக்கிற பொருட்கள் மேல ஊர்ந்து நகரும் போது ஒரு ரம்பத்தோட பற்கள் பட்டு காயம் ஏற்பட்டுடுச்சு. உடனே பாம்புக்கு எரிச்சலும் கோபமும் வந்து அந்த கூரான ரம்பத்தை கடிச்சது. ரம்பத்தோட பற்கள் பட்டு பாம்போட வாயில ரத்தம் வர ஆரம்பிச்சது. பாம்புக்கு எரிச்சலும் கோபமும் அதிகமாகி உடனே அந்த ரம்பத்தை சுற்றி வளைச்சி இறுக்க தொடங்குச்சு. இதனால வலி அதிகமாகி ரத்தம் வர அந்த பாம்போ இன்னும் தன்னோட முழு பலத்தையும் சேர்த்து வேகமா புரண்டது. தனக்கு என்ன நடக்குது, நாம என்ன செய்யறோம்னு யோசிக்காம நிதானிக்க முடியாம தன்னோட கோபத்தால தொடர்ந்து இறுக்கி கொண்டே இருக்க கடைசியில அந்த பாம்பு ரெண்டு துண்டாகி இறந்தே போச்சு. இது போலத்தான் நாமும் நம்மளோட வாழ்க்கையில கோபத்தால நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு யோசிக்காம நிதானம் இழந்து பதட்டமாகி மன அழுத்தத்துல சிக்கி கடைசியில நம்மளோட மனதையும் உடலையும் வாழ்க்கையும் இழந்துடுறோம். எப்பொழுதும் கோபத்தால நிதானம் இழக்கவே கூடாது.